வீக்கெண்ட்ல ஒரு சிறப்பு உணவு, உதாரணத்துக்கு ஒரு சாட்டர்டே லஞ்ச் அப்படின்னா அது அசைவ விரும்பிகளுக்கு மட்டும் இல்லாம சைவத்திலையும் கொடுக்கலாம்னு, அதுவும் முழுக்க முழுக்க ஆர்கானிக்கா நம்ம பாரம்பரிய உணவுகள்லேயே கொடுக்கலாம்னு ஒவ்வொரு சனிக்கிழமையும் விதவிதமான ஆரோக்கிய மதிய விருந்தை கொடுக்குது சென்னை Selaiyur ஏர்ஃபோர்ட்ஸ் ரோட் இந்திரா நகர்ல செயல்படுற வளம் ஆர்கானிக் சைவ உணவகம். சொதிக்குழம்பு, சிகப்பரிசிகளில் செஞ்ச பாயாசம், நெய் சோறு, வாசனை சீரக சம்பால செஞ்ச பிரியாணின்னு இவங்களோட சனிக்கிழமை மெனு நீண்டுகிட்டே போகுது. பொதுவான ஒரு உணவக செட்டப் போல வந்தோம் சாப்பிட்டோம் கிளம்பணுங்கிற மாதிரி இல்லாம சாப்பிட்டுட்டு விளையாண்டு ஆறாமற ரிலாக்ஸ் பண்ணிட்டு போற மாதிரியான ஒரு உணவகமா இது இருக்கு. பாரம்பரிய அரிசியை சாப்பிடுங்க, இயற்கை உணவை எடுத்துக்கங்கன்னு அட்வைஸா சொல்றதுக்கு பதிலா 100% ஆர்கானிக் இன்கிரியன்ஸை வச்சு இந்த முழுமையான ஆர்கானிக் உணவை சமைச்சே கொடுக்குறாங்க திரு சோனா ரமேஷ் மற்றும் அவருடைய சகோதரிகள்.
ஆனால் வளமோட மதிய உணவில் வந்து மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணுறது வந்து ஏதாவது ஒரு பாரம்பரிய அரிசியில் உணவு சோறு பண்ணுறோம். அது தூயமல்லியாக இருக்கும், இல்லை கிச்சலி சம்பா, தங்க சம்பா, சிவன் சம்பா, ஏதாச்சும் ஒரு இதில் மாற்றி மாற்றி பண்ணிப்போம்.
இது வந்து உருளைக்கிழங்கு பொரியல், இது சாம்பார், இது ரசம், இது வந்து காரக்குழம்பு, இது மோர், ஊறுகாய், கொஞ்சம் ரைஸ். ரைஸ் நம்மகிட்ட லிமிட்டெட் தான். ஆனால் திரும்பி கேட்டால் நாங்கள் கஸ்டமருக்கு கொடுப்போம். இது ஆமாண்ணா, இது தங்க சம்பா ரைஸ்.
ஓகே, இது தங்க சம்பா ரைஸா?
ஒரு நாள் ஒரு ரைஸ் போடுவோண்ணா. இது தங்க சம்பா, ஒரு நாள் தூயமல்லி பாயில்டு போடுவோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 சார்.
பாயசம் வைக்கிறது ஏதாச்சும் ஒரு ரெட் ரைஸில் பண்ணிடுவோம். ஏன்னா மக்களுக்கு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணணுன்ற கட்டாயத்தில் தான் இருக்கும் இப்போ இருக்கிற சூழ்நிலை.
அது மாத்திரம் இல்லாமல் காய்கறியுமே ஆர்கானிக் காய்கறிகள் நம்ம தோட்டத்துலேருந்து வருது. அதே மாதிரி நண்பர்கள் தெரிஞ்சவங்க தோட்டமுமே அதுவுமே ஆர்கானிக் இதுதான். பயன்படுத்துகிற எண்ணெய் எதுவும்னா நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாமே வந்து ஆமாம் செக்கு மரச்செக்கில் ஆட்டி இது பண்ணுறது தான். அதுவுமே வந்து நாங்கள் வந்து ரீயூஸ் பண்ணுறது கிடையாது. ஒன் டைம் யூஸ் பண்ணுறதுன்னா அது அவ்வளோதான்.
இந்த அப்பளம் என்ன ஸ்பெஷல் ஆக்சுவலாக?
இது வந்து நாங்கள் சோடா உப்பு சேர்க்க மாட்டோம் இந்த அப்பளத்தில். அதனால் வந்து உங்களுக்கு உப்பு அது பெருசாக இருக்காது. ஆமாம், அதாவது இதோட சைஸே இவ்வளோ தான். நம்ம நீங்கள் நார்மல் மிச்ச கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப உப்பி பெருசாக இருக்கும். அவங்க வந்து சோடா உப்பு ஆட் பண்ணுவாங்க. நம்மள்ட்ட சோடா உப்பு இல்லாத அப்பளம். இது உடம்புக்கு எதுவும் பண்ணாது.
உணவகத்துக்கு வர்றவங்க எப்படின்னா, ஃபஸ்ட் டைம் வர்றவங்க வந்து என்னதான் இவன் ஆர்கானிக்கில் பண்ணிடுறான் அப்படின்னு பார்த்துடலாம் அப்படின்னு வர்றவங்க தான் ஃபஸ்ட்டு வர்றவங்க. ஆனால் அவங்களோட தொடர்ந்த பயணிப்பு தான் இப்போ வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஒரு தடவை உணவு சாப்பிட்டாங்க அப்படின்னா வெளியில் எங்கேயும் போய் சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம இங்கே வந்து பெட்டராக ஃபுட்டு சாப்பிட்டுட்டு போயிடலாம் அப்படின்ற எண்ணம் தான் வந்து ஜாஸ்தியாக இருக்குது.
டின்னர் அண்ட் லஞ்ச் நாங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக வீக்கெண்ட் சாப்பிடுவோம். ஸோ கட் அஃபெக்ட் ஆகாத, ஹெவினஸும் இல்லாமல், பட் ஸ்டில் ஃபுட்டு ஃபில்லிங்காக இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால we regularly choose to come here.
சனிக்கிழமை மாத்திரம் கொஞ்சம் மெனக்கிடுறோம். ஏன்னா வீட்டில் பெண் பிள்ளைகளாகட்டும் ஆண்களாகட்டும் அவங்க நிறைய உழைச்சிருப்பாங்க இல்லையா, ஒரு வாரம் ஃபுல்லாக உழைச்சிருப்பாங்க. ஒரு ரிலாக்ஸ் டைமிங் வந்து ஒரு சாட்டர்டேவாக தான் இருக்கும். அன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் விருந்தாக கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கு நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு. அதனால ஏதாச்சும் ஒரு இது வித்தியாசமாக ட்ரை பண்ணிகிட்டே இருப்போம். மேக்ஸிமம் எங்கள் இஷ்டத்துக்கு சாட்டர்டே உணவு பண்ணுறதில்ல. நம்ம குழுவில் யாராச்சும் ஒருத்தர் மாற்றி மாற்றி கேட்பாங்க, எனக்கு இந்த ஃபுட்டு இருந்தால் பெட்டராக இருக்கும், வாழைப்பூ பிரியாணி வேணும்னு கேட்பாங்க, இல்லை சொதி வேணும்னு கேட்பாங்க, இல்லை அவங்க வீட்டில் ஏதாச்சும் கெஸ்ட்டு வராங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு மீல் கேட்பாங்க. அதை அனுசரித்து அப்படியே நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுனால எவ்ரி சாட்டர்டே வளம்ல வந்து விருந்து தான்.
இதுவும் சொதி சாப்பாடு. இதுவும் வீக் டேஸில் கிடையாது, வீக்கெண்ட்ஸில் மட்டும்தான், சாட்டர்டேஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். இதுவும் ஆல்டர்னேட்டிவ் சாட்டர்டேஸ் தான். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு கூட்டு, ஒரு இஞ்சி துவையல், அப்புறம் வந்து ஒரு ஆஃப் போலுக்கு சொதி குழம்பு, அப்புறம் ரைஸ். இது பார்த்தீங்கன்னா வாழைப்பூ பிரியாணி. இது வந்து நம்மளுக்கு வீக் டேஸ்லலாம் கிடையாது, வீக்கெண்டில் மட்டும்தான், சாட்டர்டே மட்டும்தான். அதுவும் ஆல்டர்னேட்டிவ் சாட்டர்டேஸில் தான் வரும். ஒரு சாட்டர்டே வந்து நெய் சோறு போடுவோம், இன்னொரு சாட்டர்டே வந்து வாழைப்பூ பிரியாணி. இந்த வாரம் வாழைப்பூ பிரியாணி பண்ணியிருக்கோம். இந்த பிரியாணி வந்து நாங்கள் எந்த ரைஸில் பண்ணுறோம்னா வாசனை ஜீரக சம்பாவில் பண்ணுறோம்.
ஒரு சாட்டர்டே மேபி வந்து என்ன பண்ணுவோம்னா உளுந்தம்பருப்பு சாதம். ஏன்னா பசங்களுக்கெல்லாம் அயன் இது போன் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படிங்கிறதுனால அதை இப்போ யாரும் சாப்பிட்றது இல்லை. அதனால சரி இதையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சாட்டர்டேஸுமே குழந்தைங்களுக்கு என்ன நல்லது, நம்ம குழந்தைங்களுக்கு மாத்திரம் இல்லை பெரியவங்களுக்குமே அதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. அதனால உளுந்தம்பருப்பு சாதத்து கூட எள்ளு துவையல் வந்து பண்ணுவோம். எல்லாமே சவுத் இந்தியாவில் நான் அந்த சைடில் எல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அதை நாங்கள் இங்கே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் ஒவ்வொரு வாரமும்.
திருநெல்வேலி தான். திருநெல்வேலி சாப்பாடு ரெகுலர் அத்தன்டிக் சாப்பாடு கிடைக்கும். பசங்களுக்கு வாழைப்பூ பிரியாணி ரொம்ப பிடிக்கும். அப்புறம் சொதி சாப்பாடு ரெகுலராகவே நாங்கள் வருவோம். ஸோ இது இங்கே சென்னையில் எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இங்கே யாருக்கும் தெரியக்கூட செய்யாது. பொதுவாக ஊரில் இருக்கிறவங்களுக்கு தான் இது மெயினாக தெரியும்.
இதெல்லாமே நம்ம பாரம்பரிய உணவு நம்மகிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போயிட்டு இருக்கு. ஏன்னா இதில் மெனக்கெடுதல் ஜாஸ்தி இருந்ததுனால அந்த உணவுகளை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கும் போது அவங்களுக்கு பிடித்தமாகவும் இருக்குது. பிள்ளைங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணுறது அந்த ஒரு டே ஃபுல்லாக அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு, அட்லீஸ்ட் ஒரு ஈவினிங் வரைக்கும் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்குது. மார்னிங் ஃபுட்டு மாத்திரம் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு இங்கே வந்து லெஷலியாக விளாண்டுட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே போகிற மாதிரி பிளான் பண்ணிக்கிறாங்க.
ஸோ ரைஸ் வெரைட்டிஸுமே டிஃப்ரெண்ட் ஆர்கானிக் பாரம்பரிய அரிசிகளை தான் யூஸ் பண்ணி பண்ணுறது. அது அந்த டிஃப்ரென்ஸே நம்மளுக்கு ஃபீல் பண்ண முடியும் சாப்பிடும்போது. ஸோ அந்த ஒரு ரீசன்னாலையும் we prefer to choose.
Red rice அப்படின்னாலே ஒரு முகம் சுளிக்கும் இதுலேருந்து நம்ம அதை வந்து ஒரு எல்லாருக்குமான பிடித்தமான உணவாக கொண்டுறணும் அப்படின்றதுனால ஒரு ஸ்வீட்டாகவே எப்போவுமே அதில் பண்ணுறதுக்கு முயற்சி செய்கிறோம். ஸ்வீட்டுன்றதுனால ஈஸியாக எல்லாத்தையுமே ரீச் பண்ண முடியும், பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும். ஸோ அதனால எப்போவுமே ஒரு பாரம்பரிய ரெட் ரைஸில் ஸ்வீட் பண்ணிடுவோம்.
நம்ம அடுத்து வர்ற ஜென்ரேஷனும் அந்த உணவை வந்து சாப்பிடணும்னு நாங்கள் நினச்சோம். அதனால தான் ஒவ்வொரு சாட்டர்டேஸுமே நம்மளோட உணவுகளை வந்து நாங்கள் அதிகமாக வந்து ஸ்பெஷலாக இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம் சாட்டர்டேஸ்.
பீஸா வந்து இது ஸ்க்ராட்ச்லேருந்து நாங்கள் இங்கேருந்து தான் எல்லாமே பண்ணுறோம். நாங்கள் இது வந்து ஃபுல்லாக வந்து ஈஸ்ட் யூஸ் பண்ணி நாங்கள் டெய்லி வந்து ஃப்ரெஷ்ஷாகவே டோலா மேக் பண்ணி தான் பண்ணுறோம். வந்து கம்பு பீஸா கம்பு ஆட் பண்ணி நாங்கள் பண்ணியிருக்கோம். இது சாஸ் எல்லாமே போட்டு
வேற என்ன டாப்பிங் என்ன?
டாப்பிங் வந்து இப்போ ஆனியன் கேப்சிகம் போட்டிருக்கோம். இன்னும் கார்ன் பன்னீர் எல்லாமே ஆட் பண்ணலாம். இது வந்து ராகி பீஸா, இது வந்து ஹோல் வீட் பீஸா. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் அப்படி தான் நாங்கள் இங்கேயே ஃப்ரெஷ்ஷாக மேக் பண்ணுறோம். அதோட கெச்சப்புமே வந்து எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் இங்கே பண்ணுறது. பயப்படாமல் எல்லாருமே சாப்பிட்லாம். ஏன்னா நாங்கள் எங்கள் பசங்களுக்கு கொடுக்கும்போது ஃபீல் பண்ணுறதுனா பீஸா சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு வந்து எதுவும் ஜங்காக இருக்குமோ அப்படின்னு நாங்கள் ஃபீல் பண்ணதை தான் நாங்கள் மாற்றணுங்கிறதுக்காக எல்லா பசங்களும் டெய்லியே இதை சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக இதை வந்து நாங்கள் எல்லாமே ஹெல்த் பெனிஃபிட்டோடு இருக்கிற பீஸாவாக நாங்கள் இது பண்ணியிருக்கோம். அது மாதிரி ப்ரிசர்வேட்டிவ் எதுவுமே இல்லாதனால டெய்லி கூட சாப்பிட்லாம் பசங்க.
ராகிலாம் பசங்க சாப்பிட மாட்டாங்க.
ஆமாம் ஆமாம், இது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த டிஃப்ரென்ஸ் தெரியாது உங்களுக்கு டேஸ்ட்டில். அதை வந்து இதுதான் நாங்கள் ஏற்படுத்தணும், இந்த சேஞ்சை தான் நாங்கள் ஏற்படுத்தணும் அப்படின்னு நினச்சோம். அது நல்லா ரீச் ஆயிருக்கு பசங்க எல்லார்கிட்டையுமே.
ஃபார் எக்ஸாம்பிள் நாங்கள் வீட் பீஸா ஹோல் வீட்டில் பண்ணுற பீஸாக்கு நிறைய எதிர்பார்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் கம்பும் கேழ்வரகுல இருக்கிற ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. Pizza almost all over the day இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டோம். ஸ்நாக்ஸ் இப்போ சிலவங்க அப்பம், காலிஃப்ளவர் பக்கோடா, இதே மாதிரி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், இதே மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் கேட்டாங்க அப்படின்னா எப்போ கேட்குறாங்களோ அந்த நேரத்துக்கு உடனடியாக போட்டு கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணி வச்சிருவோம். ஏன்னா அதெல்லாம் ஜஸ்ட் ஃபியூ மினிட்ஸில் பண்ணக்கூடியது. வளம் உணவகத்தோட சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா பாரம்பரிய அரிசியை மக்களோட எடுத்துகிட்டு போகிறது தான் மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணுறோம். ஸோ that சிலவங்க கேட்பாங்க, தங்க சம்பாலை எப்படி சமைக்கிறது, கருடன் சம்பா கொஞ்சம் பெருசாக இருக்க எப்படி இருக்கு. ஸோ எல்லா உணவையும் இவங்க இங்கே சாப்பிட்டு பார்த்துட்டாங்கன்னா ஒரு ஃபீல் கிடச்சிரும். ஓகே, இது நம்ம சாப்பிடலாம், சமைக்கலாம், வீட்டில் பண்ணிடலாம், எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ணிடலான்ற ஒரு எண்ணம் வந்துச்சுன்னா அந்த அரிசியை நம்ம கடையில் வாங்கிக்கிற மாதிரி ஒரு செட்டப் இங்கே வச்சுருக்கோம். அது போக எப்படி குக் பண்ணணுன்ற டீட்டெயில்ஸ் சில நேரங்களில் சந்தேகங்கள் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த இதையும் தீர்த்து வைக்கிறதுக்கு நம்ம இங்கே எல்லாரும் அக்கா இருக்காங்க, அவங்க எல்லாருமே ஹெல்ப் பண்ணி இது பண்ணிடுறோம்.
வளம் ஆர்கானிக்ஸ் இப்போ முதல்ல இருந்தே அவங்க எல்லா வெஜிடபிள்லேருந்து எல்லா இதுவுமே ரைஸ் பார்த்தீங்கன்னா ரைஸ் நம்மளுக்கு தெரியாத ரைஸ் எல்லாமே அத்தன்டிக் ரைஸ் நிறைய கிடைக்கும். ஸோ அது எங்களுக்கு ரொம்பவே ப்ளஸ்ஸாக இருந்துச்சு. ஸோ குழந்தைங்க நம்ம சின்ன வயசில் நல்லா ஹெல்த்தி சாப்பாடு சாப்பிட்ருப்போம். ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு உரம் எதுவும் யூஸ் பண்ணாத ஒரு ப்ராடக்ட் கிடைக்கும்போது அது எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
உணவு பட்டியலை வந்து முதல் நாள் இல்லைன்னா அதிகபட்சம் அன்னைக்கு காலையில் பப்ளிஷ் பண்ணிடுவோம் வாட்ஸ்அப் குரூப்பில். அவங்களுக்கு தேவையான உணவை அவங்க புக் பண்ணி எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவு பக்கத்தில் இருக்கிறத நாங்களே டெலிவரி பண்ணிடுறோம், டெலிவரி சார்ஜ் இல்லாமல். அதை மீறி இருக்கிறது எல்லாமே நம்ம டெலிவரி பார்ட்னர்ஸ் மூலியமாக அவங்க புக் பண்ணி எடுத்துக்கிறாங்க. இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து Selaiyur தாம்பரம். இங்கேருந்து நம்ம ஒரு 7 கிலோமீட்டர் ரேடியஸ்க்குள்ளே இருக்கும் போது நம்ம தம்பிமார்களை வச்சு கொடுத்து முடிச்சிடுறோம். அதை மீறி இருக்கும் போது ஃபுட்டுன்றது வந்து ஒரு டைம் ஃப்ரேமுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்கிறதுனால டெலிவரி பார்ட்னர்ஸை தான் நம்பி இருக்கோம். அவங்க மூலியமாக கொடுத்துட்றோம்.
இங்கே வந்து முதல்ல சுத்தமாக இருக்குது, பொருட்கள் சுத்தம், இடம் வந்து சுத்தமான என்விரான்மெண்ட்டு சூப்பராக இருக்கும். அடுத்தாப்புல வந்து வீட்டில் செஞ்ச மாதிரியே செஞ்சு தராங்க. வயதான ஆட்கள் சாப்பிட்றதுக்கு, சிறு குழந்தைகள் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பெரிய ஆட்களுக்கு ஒன்றும் வயிற்றுக்கெலாம் ஒன்றும் ஒவ்வாமல் இல்லாமல் நார்மலாக இருக்கும்.
இது சூப்பர் டீலக்ஸ் மீல். இதில் வந்து சாம்பார், காரக்குழம்பு, ரசம், மோர், அதுக்கப்புறம் மாங்காய் ஊறுகாய், அப்பளம், பாயாசம், அது போக வந்து வாழைப்பூ பிரியாணி வந்து காம்போவில் வரும். அப்புறம் சொதி, இஞ்சி துவையல் எல்லாம் வந்துடும்.
நார்மல் மீல் வந்து 100 ருபீஸ், ஸ்பெஷல் மீல் வந்து 120, சூப்பர் ஸ்பெஷல் மீல் வந்து 160, டீலக்ஸ் மீல் வந்து 280, சூப்பர் டீலக்ஸ் மீல் வந்து 320.
நம்மளும் எல்லாருமே நடுத்தர குடும்பத்துலேருந்து தான் வந்திருக்கோம். ஒவ்வொரு தடவையும் விலை நிர்ணயம் பண்ணுறதுல ரொம்ப கான்சியஸாக இருப்போம். வளமோட வெற்றிக்கு காரணமே விலை நிர்ணயம் தான். அதனால உணவு பண்ணும் போது எவ்வளவுக்கு மேக்சிமம் ஒரு மினிமம் பட்ஜெட்டுக்குள்ளே வச்சுட்டு பண்ணணும் அப்படின்றதுனால தான் பார்த்து பார்த்து தான் பண்ணுறோம். உணவு சாப்பிட வர்றவங்களுக்கு எந்த விதத்துலையும் அது வந்து ஒரு சுமையாக மாறிடக்கூடாது. சாப்பிட்றோம் அப்படின்ற பேரில் நிறைய பணத்தை செலவழிச்சிடக்கூடாதுன்றது எல்லாருக்குமே பணத்தை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கிறதுனால அதில் கவனமாக தான் இருப்போம். ஆனால் சில காரணங்களால் நம்மளோட இன்க்ரீடியன்ஸோட விலையும் இங்கே இருக்கிற ஓவர் ஹெட் எக்ஸ்பென்சஸையும் கம்பேர் பண்ணும்போது ஒரு நார்மல் ஃபுட்டோட கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குன்னு ஃபீல் பண்ணுவாங்க. பட் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுறது வந்து யாருமே வந்து நம்ம ஜாஸ்தியாக கொடுத்துட்டோம் அப்படின்ற ஃபீல் வராது. ஏன்னா உணவில் அதை சரி கட்டுற அளவுக்கு நம்ம அளவு ஜாஸ்தி வச்சிடுறதுனால அவங்க சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் எடுக்கக்கூடிய ஒரு தூயமல்லி அரிசியாக இருந்துச்சுன்னா இன்றைக்கி 75 ரூபாய்க்கு குறைஞ்ச அரிசி இல்லை. ஒரு பாயாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரிசிக்கு என்னோட நம்ம மாப்பிள்ளை சம்பா எடுத்தோம்னா 90 ரூபாய், கருப்பு கவுனியில் எடுத்தோம்னா 175 ரூபாய். சாப்பிட்டுட்டு ஒரு விலையில ஏதாச்சும் சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்களே ஒரு சுற்றி வந்துடுவாங்க, நம்ம கடையை சுற்றி வருவாங்க. ஓகே, அப்போ மனசில் அப்படி ஒரு கால்குலேஷன் ஓடும். ஓகே, இந்தந்த பொருள்லாம் சேர்த்துருக்காங்க, எந்த இதுலேயும் இல்லை அப்படின்ற மன திருப்தியோட தான் இது வரைக்கும் போயிருக்காங்க. யாரும் முதல்ல யோசித்தாலும் பட் அந்த ஃபுட்டோட இன்க்ரீடியன்ட் அண்ட் டேஸ்ட் பார்க்கும்போது they are சாட்டிஸ்ஃபைடுன்னு தான் என்னோட புரிதல் இன்னை வரைக்கும். ஞாயிற்றுக்கிழமை எல்லாரோட விருப்பமும் உணவு உற்பத்தி பண்ணி கொடுத்தோம்னா இப்போ சமைச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு தான் எல்லாரும் விருப்பப்படுறோம். ஆனால் எல்லாருக்கும் இங்கே இருக்கிற அக்காமார்கள் எல்லாருமே இங்கே ஒரு ஃபேமிலியாக இருக்கிறவங்க தான் இங்கே நம்ம கூட சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட குடும்பத்துக்கு நேரம் ஒரு நேர்மையான நேரம் செலவழிக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காண்டி இன்னை வரைக்கும் நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓப்பன் பண்ணல. சனிக்கிழமைகளில் குடும்பமாக வரணும்னு விருப்பப்படுறவங்க முதல்ல நம்மகிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ that அவங்களுக்கு உண்டான உணவை நம்ம உறுதி செஞ்சு ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருவோம். முன்னக்கூட்டியே சொல்லிட்டா எல்லா இதுவும் யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் கரெக்டான உணவு அவங்கள சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வந்து சாப்பிட்றதுக்கு உண்டான இடமா வளம் இருக்குன்றதுனால ப்ரீ ஆர்டர் முதலே எடுத்துக்கிறோம். ரெகுலராக வர்றவங்களுக்கு இருக்கும், எண்ணிக்கை ஜாஸ்தியாக இருக்கும் பட்சத்தில் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க அப்படின்னா ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருவோம்.
நம்ம உணவகத்தில் உணவு நேரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மதியானம் ஒரு 12:30லேருந்து மதியானம் உணவு ரெடி ஆகிடும். ஈவினிங் ஸ்நாக்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 5 மணிலேருந்து இருக்கும். இரவு உணவு வந்து 7 மணிலேருந்து இருக்கும். அதில் wide range of food varieties வச்சுருக்கோம். நான் வளம் ரெஸ்டாரண்ட்டை சென்னையில் இந்திரா நகர், Selaiyur, தாம்பரம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. என்னோட contact number வந்து 9940391984. WhatsApp group link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கீழே இருக்குது, நீங்கள் பார்த்து இணைஞ்சிக்கலாம். வளம் குடும்பத்தோடு இணைஞ்சிக்கோங்க. வாழ்க வளமுடன். மனநிறைவு அப்படின்னு நாங்களே சில நேரம் உண்மையை சொல்லணும்னா தோண்டு போயிடுவோம், என்னடா இது அப்படின்ட்டு. ஆனால் நம்ம தோண்டு போயிருக்க நேரத்தில் தெய்வமாக வந்து ஒரு கஸ்டமர் சொல்லுவாங்க, இன்னைக்கு நீங்கள் அரைச்சிருக்கீங்க பாருங்க சட்னி, எங்கள் அம்மாவை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. பட் அந்த நினைவூட்டலை கொண்டு வர்றோம் இல்லையா, அதுதான் எங்களோட வெற்றின்னு நினைக்கிறோம். அவர் அந்த மனநிறைவை கொடுக்கறது தான் பெரிய ப்ளஸ்ஸாக இருக்குது. எங்களுக்கு நாங்கள் தோண்டு போகிற நேரத்தில் அவங்க எங்களை தூக்கி விட்டு திருப்பி இதை பயணிக்கணும் அப்படின்ற எண்ணத்தை கொண்டு வர்றது உண்மையாகவே சொல்லணும்னா வாடிக்கையாளர்கள் தான், நாங்கள் இல்லை.
என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க MSF, அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.